ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாப் டென் ஷார்ட்ஸ், அதாவது இப்போதைக்கு தற்போதைக்கு உள்ள ஒரு கண்டென்ட் நேச்சர்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த மாதிரி சேனல் வீடியோக்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பத்து விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா யூடியூப்பில் அப்பப்போ ஒரு விஷயம் அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதம் இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் அஃபிஷியலாக அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. இந்தந்த கண்டென்ட்டு இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நல்லா வைரலாக போயிட்டுருக்குன்னு அதை தான் பார்க்க போகிறோம். உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் ஷார்ட்ஸ் சேனலாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி டாப் டென் கண்டென்ட் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது என்னென்னா, இப்போ ட்ரெண்டிங்காக ஒரு சாங்ஸ் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாங்ஸை ரீமிக்ஸ் பண்ணுறது. ஏதோ ஒரு புதுசாக ஒரு பாட்டு ஏதாவது திடீர்னு சம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் வைரல் ஆகும். அதை வந்து நீங்கள் எந்த கண்டென்ட் வீடியோ போட்டு அந்த மியூசிக்கை பயன்படுத்துனீங்கனாலும் அது நல்லா வைரல் ஆகும். ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது அதுதான். ரெண்டாவது இடத்துல எஜுகேஷன் வீடியோஸ். எஜுகேஷன் ரிலேட்டடாக நீங்கள் எந்த ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கனாலும் நல்ல வைரல். மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து என்டர்டெயின்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடாக எந்த ஷார்ட்ஸ் போட்டிங்கனாலும் நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். நாலாவது இடத்துல இருக்கிறது ஃபுட் ரிவ்யூ, அதாவது சாரி ஃபுட் ரிவ்யூங்கிற ஃபுட்டு வீடியோஸ். ஃபுட் ரிலேட்டடாக சாப்பிட்ற மாதிரியோ இல்லை ஃபுட் ரிவ்யூவோ இல்லை எது போட்டிங்கனாலும் நல்ல ஒரு ரீச் இருக்கும். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது டிஐஒய் வீடியோ. ஓகேங்களா? டிஐஒய் வீடியோ மேக் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரீச் கிடைக்கும், அதுவும் ஷார்ட்ஸில் அப்படின்னா. ஆறாவது இடத்துல இருக்கிறது ட்ரெண்டிங் நியூஸ். இப்போ என்ன நியூஸ் ட்ரெண்டிங்கில் போகுதோ அதை ஷார்ட்ஸ் வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். ஏழாவது இடத்துல இருக்கிறது ஃபேஷன் அண்ட் பியூட்டி. எப்போ ஒரு டாப் டென் கண்டென்ட் வந்தாலும் அதில் ஃபேஷன் பியூட்டி வீடியோஸ் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். எட்டாவது இடத்துல இருக்கிறது மணி ஏர்னிங், அதாவது ஆன்லைன் மணி ஏர்னிங், ஆன்லைனில் எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு போடுற வீடியோக்கள். ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது ரியாக்ஷன் வீடியோஸ். ஷார்ட்ஸில் அந்த கொலாப் வீடியோன்னு கூட சொல்லலாம், இல்லை ரியாக்ஷன் வீடியோன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? கொலாப் வீடியோவும் போடுங்க. யூடியூப் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம், யூடியூபே கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கொலாப் வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் கொலாப் வீடியோ போட்டால் மானிட்டைசேஷன் ஆகும். பத்தாவது இடத்துல இருக்கிறது health tips. Health related health tips ரிலேட்டடாக எந்த வீடியோ போட்டாலும் நல்ல வைரல் ஆகும். ஓகே, இந்த பத்து கண்டென்ட்டில் நீங்கள் வீடியோ மேக் பண்ணிங்கன்னா தற்போதைக்கு நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க அது மாதிரி போடுங்க. யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.